வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு திட்ட முகாம்கள் இளையோருக்கு ஆளுமை வழங்குவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்கள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் கேட்டுக்கொண்டுள்ளார். மனநலம் சார்ந்த நோய்களை தவிர்க்க குழந்தைகளின் செயல்பாடுகளை பெற்றோர் கண்காணிக்க வேண்டும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அறிவுறுத்தியுள்ளார். விவசாயிகளின் நலனை முன்னிறுத்தி தமிழக அரசு செயலாற்றி வருவதாக மாநில அமைச்சர் திரு ஏவவேலு கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பிசான பருவ சாகுபடிக்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் பத்து லட்சம் வேலைவாய்ப்புகள் இளையோருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் ரோஸ்கர் யோஜனா மத்திய அரசு பணியிடங்களில் இளையோருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் பதினான்காவது கட்ட நிகழ்வின் கீழ் நாடு முழுவதும் எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை காணொலி வாயிலாக இன்று வழங்கி பிரதமர் உரையாற்றினார். பல்வேறு அமைச்சகங்கள், துறைகள், கல்வி நிறுவனங்களில் கடந்த பத்து ஆண்டுகளாக மத்திய அரசு வேலைவாய்ப்பு மேளா மூலம் பணியிடங்களை நிரப்பி வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். ரோஸ்கர் திட்ட முகாம்கள் இளையோரின் திறனை வெளிக்கொணர்ந்து அவர்களுக்கு ஆளுமை வழங்குவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இளையோரின் திறன் மேம்பாடு, திறன் பயன்பாடே மத்திய அரசின் உயர் முன்னுரிமை என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் புதிய கொள்கைகளால் இளையோருக்கு புதிய வாய்ப்புகளும் ஊரக பகுதிகளில் சுய வேலைவாய்ப்பும் அதிகரித்து வருவதாக அவர் எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்தியாவை உருவாக்க உறுதி ஏற்கப்பட்டிருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். விண்வெளித்துறையில் இந்தியா தனது கொள்கைகளை மாற்றியதன் மூலம் பாதுகாப்பு துறையில் உற்பத்தி பெருக்க நடவடிக்கைகளாலும் இளைஞர்கள் பெரிதும் பயனடைந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசின் சீரிய நடவடிக்கைகளால் கைபேசி உற்பத்தியில் இரண்டாவது பெரிய நாடாகவும் ஸ்டார்ட் அப் துறையில் மூன்றாவது பெரிய நாடாகவும் இந்தியா உருவெடுத்துள்ளதாக பிரதமர் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய ஊழியர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், இன்று வழங்கப்பட்ட எழுபத்தி ஓராயிரம் பணி நியமன ஆணைகளில் துணை ராணுவ படையில் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். நாடு முழுவதும் நாற்பத்தைந்து இடங்களில் மத்திய அமைச்சர்கள் ரோஸ்கர் மேளா திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகளை இளையோருக்கு இன்று வழங்கிய நிலையில் உள்துறை, அஞ்சல், உயர்கல்வி, சுகாதாரம், குடும்பநலம், நிதித்துறைகளில் இளையோர் பணியாற்ற பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை சிவகங்கையில் மத்திய கனரக தொழிற்சாலைகள் துறை இணையமைச்சர் திரு பூபதி ராஜுவும், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மத்திய ரிசர்வ் போலீஸ் படை மையத்தில் தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் சந்திரசேகரும் இளையோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள்.
ஆவடியில் வேலைவாய்ப்பிற்கான ஆணைகளை பெற்ற இளையோர் தங்களது மகிழ்ச்சியை எமது செய்தியாளரிடம் பகிர்ந்து கொள்கையில்.
என் பேர் வித்யா, சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து கனரா பேங்க்ல கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்டாக செலக்ட் ஆயிருக்கேன். நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்துட்டு அப்ளை பண்ணோம். ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என் பேர் செல்வராணி, நான் மதுராந்தகம்லேருந்து வரேன். நான் பிஎஸ்எஃப்ல கான்ஸ்டபிளாக செலக்ட் ஆயிருக்கேன். ரோஸ்கர் மேலார்லேருந்து தான் எனக்கு வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் நரேந்திர மோடிஜிக்கு வந்து ரொம்ப நன்றி.
என் பேர் ஹரிப்ரியா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து சிஆர்பிஎஃப்ல வந்து செலக்ட் ஆயிருக்கேன். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி கிடைச்ச வாய்ப்பு இது. ரோஜ்கார் மேளா ஸ்கீம் மூலியமா எனக்கு வந்து இந்த வேலை வந்து கிடைச்சிருக்கு. இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ட்ரை பண்ணி கிடைச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் கொண்டு வந்தால் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதனிடையே பிரதமர் புதுடெல்லியில் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை சார்பிலான கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டங்களில் இன்று பங்கேற்பதோடு அவர்களுடன் கலந்துரையாடுகிறார். கத்தோலிக்க திருச்சபை சார்பிலான கிறிஸ்துமஸ் விழாவில் பிரதமர் பங்கேற்பது இதுவே முதல் முறையாகும். தேசிய விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா சௌத்ரி சரண்சிங்கின் பிறந்தநாள் தினம் விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படும் நிலையில் குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு ஜெக்தீப் தன்கர், தேச வளர்ச்சிக்காகவும் விவசாயிகள் மற்றும் ஊரக மேம்பாட்டிற்காகவும் அளப்பரிய சேவையாற்றியவர் சரண்சிங் என்று புகழாரம் சூட்டினார். இருபத்தைந்தாவது விவசாயிகள் தினம் அடுத்த ஆண்டு கொண்டாடப்படுவதால் நாடு முழுவதும் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்கள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று திரு ஜெக்தீப் தன்கர் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் சென்ற வாரம் மின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்ட போது மின் தாக்கி உயிரிழந்த இரண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் தொடர்பாக தமிழக தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறை தலைமை இயக்குநருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஊடக செய்திகளை மேற்கோள் காட்டியுள்ள ஆணையம் இரு வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறை சார்பில் இருபத்தோரு மாவட்டங்களில் அறுபத்து நான்கரை கோடி ரூபாய் மதிப்பிலான நானூறு வகுப்பறை கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்துள்ளார். ஆறு மாவட்டங்களில் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒன்பது ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார். இத்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக எட்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூற்றைந்து வாகனங்களின் சேவையையும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மூலமாக அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் விளையாட்டுத்துறைக்கான மூன்று சதவிகித ஒதுக்கீட்டின் கீழ் எண்பத்து நான்கு வீர வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டின் குழந்தைகளின் செயல்பாடுகளை மூன்று வயது வரை பெற்றோர் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அறிவுறுத்தியுள்ளார்.
தூத்துக்குடியில் மனநல பாதிப்பிலிருந்து குணமடைந்த பெண்களுக்கான மகிழ்வகம் மையத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அமைச்சர், கோவில்கள் மற்றும் பொது இடங்களில் கண்டறியப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் பல்வேறு மையங்கள் வாயிலாக வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். சிகிச்சை முடிந்து குணமடைந்த பின்னர் வீடுகளுக்கு திரும்ப இயலாதவர்களை பராமரிக்க தொண்டு நிறுவனத்தின் மூலம் மகிழ்வகம் மையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார்.
வித்யாசாகர் பள்ளி என்று ஒரு மன வளர்ச்சி குன்றியோருக்கான பள்ளி இருக்கிறது. ஆரம்ப கால பயிற்சி மையம் என்று அந்தந்த காலத்துல பிள்ளை அந்தந்த ஆக்டிவிட்டியை செய்யணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லேட் ஆனா கூட உடனடியா மருத்துவர்கிட்ட போகணும். அதை தான் அரசு எல்லாத்தையும் வலியுறுத்தி வருகிறது. மருத்துவரை சந்திச்சு அந்த பிள்ளையை சரி செய்ய முடியும். இந்த ஆண்டு ஒரு மொபைல் பெரிய வேன் இருக்குது. அந்த வேன் இப்ப எல்லா இடம் போயிட்டு போயிட்டு வரும். அங்க இந்த மாதிரி மூணு வயசுக்குள்ள பிள்ளைங்களை எல்லா பரிசோதனையும் பண்ணி அவர்களுக்கு உயர் சிகிச்சை தேவைன்னா அதை வந்து அவங்க உபயோகப்படுத்திக் கொள்ளலாம்.
தமிழ்நாட்டில் நடப்பு நிதியாண்டில் முப்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு கோடி ரூபாய் நிதியில் வேளாண் மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவவேலு தெரிவித்துள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இடைத்தரகர்கள் இன்றி விவசாயிகள் லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கில் உழவர் சந்தைகள் தமிழகத்தில் திறக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். விவசாயிகளின் நலனை முன்னிறுத்தி அரசு செயலாற்றி வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். முன்னதாக உழவர் சந்தைகளை ஆய்வு செய்த அமைச்சர் விவசாயிகளிடம் விற்பனை நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். புதுடெல்லி குடியரசு தின அணிவகுப்பு ஊர்திகள் சுழற்சி முறையில் அனுமதிக்கப்படுவதாக தமிழ் வளர்ச்சி செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பங்கேற்ற தமிழக அரசின் ஊர்திகள் இனி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில்தான் பங்கேற்க முடியும் என்று கூறியுள்ளார். ஒரு மாநிலத்தின் ஊர்திகள் இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இடம்பெற்றால் மூன்றாவது ஆண்டில் அது அனுமதிக்கப்படாது என்ற நடைமுறையை மத்திய அரசு பிறப்பித்திருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கான மத்திய அரசு நிலுவைத் தொகை இதுவரை வழங்கப்படவில்லை என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிதி நெருக்கடி இருந்த போதிலும் மாநில அரசு கல்வித்துறையில் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக குறிப்பிட்டார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பிசான பருவ சாகுபடிக்காக தண்ணீர் இன்று திறக்கப்பட்டது. மாநில அமைச்சர் திரு கே என் நேரு, தமிழக சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு ஆகியோர் அணையிலிருந்து நானூற்று நாற்பது கன அடி தண்ணீரை விடுவித்தனர். இதன் மூலம் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பனிரெண்டாயிரத்து பதினெட்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் திரு கே என் நேரு, வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தொன்னூற்று ஒன்பது நாட்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றார். மணிமுத்தாறு பேரூராட்சி அலுவலகத்தில் மாஞ்சோலை தொழிலாளர்கள் பனிரெண்டு பேருக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு குடியிருப்பின் வீடுகளையும் அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து களக்காடு பச்சையாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் இப்பகுதிகளுக்குட்பட்ட ஒன்பதாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் நூறு சதவீத குடிநீர் தன்னிறைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இதன் கண்காணிப்பு குழு தலைவர் திரு ஜெகத் ரட்சகன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவை ஒட்டி திருச்சி மாவட்ட மைய நூலகத்தில் வெள்ளி விழா புகைப்பட கண்காட்சியை ஆட்சித்தலைவர் திரு பிரதீப்குமார் இன்று திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் வெள்ளி விழா புகைப்பட கண்காட்சியை ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி திறந்து வைத்தார். மதுரையில் தியாகசீலர் கக்கன் நினைவு நாளை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா மேலூர் தும்பைப்பட்டி கிராமத்தில் உள்ள அன்னாரது மணிமண்டபத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புனேயில் நடைபெறும் ப்ரோ கபடி லீக் போட்டியில் இன்று குஜராத் டெல்லி அணியையும் புனே தமிழக அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு திட்ட முகாம்கள் இளையோருக்கு ஆளுமை வழங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்கள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் மனநலம் சார்ந்த நோய்களை தவிர்க்க குழந்தைகளின் செயல்பாடுகளை பெற்றோர் கண்காணிக்க வேண்டும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அறிவுறுத்தியுள்ளார். விவசாயிகளின் நலனை முன்னிறுத்தி தமிழக அரசு செயலாற்றி வருவதாக மாநில அமைச்சர் திரு ஏவவேலு கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பிசார பருவ சாகுபடிக்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.